Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம வாட்டர் மிலான் வச்சு பால் ஐஸ் தான் செய்ய போகிறோம். திருவிழாவில் போனால் நல்ல பால் ஐஸ் சாப்பிடுவோம், வீட்டிலேயே செய்யலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம செய்கிற இந்த பால் ஐஸ்க்கு நல்லா ஒரு லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி சுண்டை ஒரு அரை லிட்ரு வர்ற மாதிரி காய்ச்சிக்கோங்க. நல்லா வாட்டர் மிலானை இதை மாதிரி தூளாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டாக வேணும்னா பால் பவுடர் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கஸ்டர்ட் பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு அதையும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடரில் பாலை ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஊற்றிருக்க ஒரு லிட்டர் பால் நல்லா அரை லிட்டராக சுருங்கி வந்துடுது. இதுக்கு மேலே இப்போ கரைச்சி வச்சுருக்க இந்த கஸ்டர்ட் மில்கோடு சேர்த்து போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்ச பிறகு தூளாக கட் பண்ணி எடுத்துருக்க இந்த வாட்டர் மிலானை போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம குச்சி ஐஸ் மோல்டு இதுக்குள்ளே ஊற்றி ஃப்ரீசரில் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வச்சோன்னா சூப்பரான குச்சி ஐஸ் ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு குச்சி ஐஸ் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் வெளியில் நம்ம என்னென்ன தண்ணியில் செய்கிறாங்களோ அதை பார்த்திங்கன்னா வாங்கி தர முடியாது. சிலது பிராண்டடாகவே இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணாங்கன்னு தெரியாது. எதுக்கு இவ்வளோ டவுட்டு? அதோட வெரைட்டி வெரைட்டியாக நம்ம வீட்லேயே குச்சி ஐஸை சூப்பராக செய்யலாம். என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ எல்லா ஃப்ரூட்ஸ்லேயுமே நல்லா இதை மாதிரி குச்சி ஐஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. பால் நல்லா திக்காயிடுது. இப்போ நம்ம ஊற்றிட்டு கிளறிட்டோன்னா கெட்டி ஆகிடும். நமக்கு பால் ஐஸ் கொஞ்சம் கெட்டி படுறதுக்கு தான் இதை மாதிரி கஸ்டர்டு நம்ம பாலில் கரைச்சி ஊற்றுறோம். இது இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. நம்ம கார்ன்ஃப்ளவர் அது கூட பாலில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இதை மாதிரி கொஞ்சம் திக்காக வந்துட்ட பிறகு ஆற விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை போட்டுக்கலாம். இதே ஸ்டைலில் தான் நம்ம மேங்கோ நல்லா தூளாக கட் பண்ணி போட்டாலும் குச்சி ஐஸ் சூப்பராக இருக்கும். என்ன ஒன்று, ஆரஞ்சு, கிரேப்ஸு இதை மாதிரி புளிப்பான பழங்கள், சிட்ரஸ் பழங்களுக்கு இதை மாதிரி நம்ம பால் பயன்படுத்தக்கூடாது. அதை அப்படியே அரைச்சி சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி மோல்டில் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு ஒரு கப்பு போல் சர்க்கரை போட்டிருக்கேன். சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. வீட்டில் செய்கிறோன்னும் பொழுது வயசானவங்க சாப்பிட்றாங்கன்னா சர்க்கரை நம்ம ஒரு ஸ்பூன் போல் திட்டமாக டேஸ்ட்டுக்கு மட்டும் கூட போட்டு செய்துக்கலாம். வயசானவங்களும் ஒரு குழந்த மாதிரி தானே. ஸோ டேஸ்ட்டுன்றது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டில் செய்யும் பொழுது எப்படி வேணாலும் செய்துக்கலாம். ஆற விட்ட பிறகு அப்புறமா நம்ம இந்த பழங்களை போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வாட்டர் மிலான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன பழங்கள் பிடிக்குமோ போட்டுக்கலாம். ஸ்ட்ராபெர்ரி போட்டுக்கலாம், அன்னாச்சி பழம் போட்டுக்கலாம், மாம்பழம், அடுத்தது வாழைப்பழம், எந்த வகையான பழங்களாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். ஒன்றே ஒன்று தான் ஞாபகம் வச்சுக்கணும். பாலில் போட போகிறீங்கன்னா சிட்ரஸ் இல்லாத புளிப்பு வகை பழங்கள் மட்டும் போடக்கூடாது.
வேறு ஒன்றும் இல்லை, இதில் இருக்க பாலில் பார்த்திங்கன்னா அந்த புளிப்பு பட்ட உடனே திரிஞ்சு போயிடும். நம்ம அது சாப்பிடும்போது ருசியாகவும் இருக்காது. அதை மாதிரி திரிஞ்சு போனதை சாப்பிடவும் கூடாது. அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ நம்ம கஸ்டர்ட் நல்லா திக்காக வந்துடுது. இதை நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதை நம்ம இப்படியே நம்ம சூடாக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சில் பண்ணி சாப்பிட்டா தான் இந்த சம்மருக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் ஆற வச்ச பிறகு இப்போ தூளை கட் பண்ணி எடுத்திருக்க இந்த வாட்டர் மிலானை போட்டு எடுத்துக்கலாம். தர்பூசணியில் இருக்க விதைகளை நீக்கின பிறகு இதை மாதிரி தூளாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பலாப்பழம் மறந்துட்டேன், அந்த பழம் கூட நல்லா தூளாக கட் பண்ணிவிட்டு இதில் போட்டிங்கன்னா பலாப்பழ குச்சி ஐஸ் அதுவும் சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன பழங்கள் பிடிக்குமோ எல்லாமே இதை மாதிரி போட்டுக்கலாம். பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அரை லிட்டராக சுருக்கிடுறது. கார்ன்ஃப்ளவர் போடுறீங்களோ இல்லை நீங்கள் கஸ்டர்ட் பவுட்ரு போடுறீங்களோ அது உங்களோட இஷ்டம். மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது என்ன, மோல்டில் ஊற்றி சில் பண்ண வேண்டியது தான். இல்லை மோல்டு இல்லைன்னா பிரச்சனையே இல்லை, ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு நடுவில் ஐஸ் குச்சியை செருகி வச்சாலே போதும், உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதை மாதிரி மோல்டு நமக்கு ஆன்லைன் ஷாப்பிங்லேயே கிடைக்கிது. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினது. இந்த சம்மருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நிறைய பார்த்திங்கன்னா நாங்கள் ஐஸ்கிரீம், இந்த ஐஸ் குச்சி ஐஸ் எதுவுமே வெளியில் வாங்கலை. என்னென்ன ஃப்ரூட்ஸ் நமக்கு பிடிக்குமோ எப்போ தேவையோ டக்குன்னு செய்து வச்சோன்னா எப்போனா வெயிலில் வெளியில் போயிட்டு வந்துட்டு உடனே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். என்ன தான் நம்ம வெளியில் சாப்பிட்றோமோ அதை வீட்டில் வந்து இதை மாதிரி அன்னன்னைக்கு செய்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது டேஸ்ட்டே தனி தான். அதுவும் வீட்டில் நம்ம செய்து சாப்பிட்றோன்னும் போது எக்கனாமிக்கலிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இது நமக்கு சீப்பானது. இன்றைக்கி நான் ஒரு ஆறு பீஸ் பண்ணியிருக்கேன். இதோட காஸ்ட் நம்ம விலை அப்படின்னு பார்க்கும்பொழுது மிஞ்சி மிஞ்சி ஒரு ஐம்பது ரூபாயிலே நமக்கு முடிஞ்சிடும். ஆனால் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம் வெளியிலனா சின்னதாக ஒரு ஐம்பது எம்எல் தான் இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னுவாங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரையும் என்னென்ன விஷயங்கள் வீட்டில் செய்ய முடியுமோ செய்து பழகிக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. இந்த மோல்டு பார்த்திங்கன்னா மீஷோவில் நான் ஆர்டர் போட்டிருந்தேன், நூற்றி ஐம்பது ரூபா. இந்த ஒரு செட்டுன்னு இல்லை, இதே மாதிரி இன்னொரு செட்டும் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு செட்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ இது விலை பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. இது போன சம்மருக்கு வாங்கினது, இன்னமும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. பிளாஸ்டிக்கும் நல்ல ஒரு நல்ல மெட்டீரியல் நல்லாவே இருக்குது. சிலது வளையிற மாதிரி வளவலன்னு இருக்கும். இது நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருக்குது. ஸோ இப்போ நமக்கு ஃபில் பண்ணியாச்சு. ஒரு ஒரு ஸ்டிக்காக இதை மாதிரி செருகிட வேண்டியது தான். இவங்களே பார்த்திங்கன்னா இதில் ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நம்ம இதை எடுத்து அப்படியே உள்ளே போட்டுட்டு டைட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வைக்க வேண்டியது தான்.
எக்ஸஸாக இருக்கிற மேலே இருக்க இந்த பழங்களை எடுத்துருங்க. இதுக்கு நமக்கு டைட் பண்ணுற மாதிரி சைடில் ஒரு க்ரிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நல்லா க்ரிப்பாக மூடிட்டு உள்ளே அந்த ஸ்டிக்கை தள்ளிடுங்க. இதை நம்ம எடுக்கும் பொழுது டக்குன்னு வெளியில் வராது. நம்ம ஃப்ரீஸ் பண்ணி ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து டேப்பில் அதை நல்லா காட்டணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க ஐஸ் கொஞ்சம் லூஸ் விடும். அப்புறம் நீங்கள் எடுக்கும்போது ஈஸியாக வரும். இதுக்கான கமெண்ட்ஸ் நிறைய பேர் இதிலேருந்து ஐஸ் வெளியிலேயே வரல அப்படின்னு தான் பார்த்திங்கன்னா இதுக்கு ஃபோர் ஸ்டார் கொடுத்தவங்க சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக இதை மாதிரி ஸ்டிக்கு எடுக்கும் பொழுது நம்ம டேப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் காட்டின பிறகு எடுத்தால் தான் லூஸாக வரும். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இப்போ நம்ம இதை ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். ஃபைவ் ஹவர்ஸ் வச்சாவே நல்லா ஃப்ரீஸ் ஆகிடும். உடனே நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை இதில் அப்படியே கண்டினியூவாக வச்சுட்டிங்கன்னா வெளியில் எப்போனா போயிட்டு வரும்போது சில்லுன்னு சாப்பிடணும்னு தோணும்போது எடுத்துக்கலாம். உடனே சாப்பிடணுன்னு கூட அவசியம் இல்லை. எப்போ எப்போ தேவையோ நம்ம செய்து சாப்பிட்டுக்கலாம். ஒன் வீக் வரையும் கூட நம்ம இதை உள்ளே வச்சுக்கலாம். தேவையானப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதுதான் நான் முக்கியமாக சொன்னது. நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து எடுத்த பிறகு இதை மாதிரி டேப்பில் இந்த வெளியில் இருக்க பக்கங்களை நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் காட்டினீங்கன்னா தான் இதை மாதிரி நல்லா ஒரு வாழைப்பழம் மாதிரி நைஸாக வெளியில் வரும். இதனால் சில பேர் வெளியில் வரல வெளியில் வரல அப்படின்னு போட்டிருந்தாங்க இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் இதுக்கான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸில். ஸோ முக்கியமாக நீங்கள் இதை மாதிரி செய்தீங்கன்னா ஈஸியாக வெளில வந்துடும். இப்போ நான் எடுத்தேன் பாருங்கள், டேப்பில் காட்ட வேண்டியதுதான் முக்கியமானது. ஸோ நம்ம இப்போ குச்சி ஐஸ்க்கு வருவோம். சூப்பராக பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் மிலான் பால் ஐஸ் ரெடி ஆகிடுது. திருவிழாக்கெலாம் போகும்பொழுது நல்ல ஒரு அந்த ஆரன் சவுண்டு செம்மையாக இருக்கும். அந்த ஆரன் சவுண்டை கேட்ட உடனே நல்லா சில்லுன்னு எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கும். அந்த ஒரு மலரும் நினைவுகள் எத்தனை பேருக்கு இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வகை வகையாக எத்தனை தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் அந்த மலரும் நினைவுகளோட நம்ம லீவுக்கு போகும்போது திருவிழாவில் சாப்பிட்டோம் பாருங்கள், அந்த குச்சி ஐஸ்க்கு நிகராகாதுன்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஒரு சூப்பராக வாட்டர்மெலன் டேஸ்ட்டோட ஒரு பால் ஐஸை டேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். நல்லா கடித்து சாப்பிட்டோன்னா நல்லா நம்ம கிராமங்களில் சாப்பிட்ற மாதிரியே இந்த பால் ஐஸ் மாதிரி நடுவில் நடுவில் க்ரன்ச்சியாக இந்த வாட்டர்மெலன் வர்றது ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ஒரு பால் ஐஸ் வீட்டில் செய்து பாருங்கள். அடுத்தது இந்த நுங்கு சீசனில் உங்களுக்கு இதே மாதிரி நுங்கு வச்சு நம்ம ஒரு குல்ஃபி செய்தாலும் சூப்பராக இருக்கும். அதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நுங்கு குல்ஃபி செய்கிறதுக்கு ஒரு பத்து நுங்கு இதை மாதிரி தோல் எடுத்து சின்னதாக கட் பண்ணி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
திக்காக காய்ச்சின பாலில் நல்லா கஸ்டர்டு பவுடர் கரைச்சி ஊற்றிட்டு சர்க்கரை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக பால்கோவா போட்டுக்கோங்க. அப்போ இன்னும் நுங்கு குல்ஃபி சூப்பராக இருக்கும். இதையும் நம்ம ஃப்ரீசரில் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வச்சு எடுத்தோன்னா அட்டகாசமான சுவையில் நமக்கு நுங்கு குல்ஃபி கிடச்சிரும். இந்த நுங்கு குல்ஃபி வீடியோ பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Viji Thiags சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு C C C C முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை.